உங்கள் விஷனை உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே கொண்டு போகணும். It's very important. கர்த்தர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தரிசனம் யாருக்குள்ளே போகணும்? உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே போகணும். ஆவிக்குரிய தரிசனம். இதில் என்ன விஷயம்? பெற்றோர் நீங்கள் அதை கொண்டு போகிறது இல்லை. அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நான் திருப்பி சொல்கிறேன், நல்லா கவனிங்க. உங்கள் விஷன் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே போகிறதுல மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? உங்களை கர்த்தர் எப்படி ரட்சித்தார் என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்கன்றதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும். இன்றைக்கி இருக்கிற பெற்றோர்கிட்ட அது ஒரு பெரிய டிராபேக். என்ன தெரியுமா? நான் தான் கஷ்டப்பட்டேன், நம்ம பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது? கஷ்டப்படக்கூடாது. நல்லது. ஆனால் நீங்கள் பட்ட கஷ்டத்தை என்ன செய்யணும்? அவங்கக்கிட்ட சொல்லணும். நான் எவ்வளோ மோசமான நிலைமையில் இருந்தேன், ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அது எப்படி அந்த பணம் வருது, ஆண்டவர் எப்படி கொடுக்குறாருன்னு நீங்கள் என்ன செய்யணும்? யாருக்கு சொல்லணும்? உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும். பாருங்கள், நாங்கள்லாம் போய் நம்மெல்லாமே நம்ம அப்பா அம்மா கிட்ட ஒரு 5 ரூபா 2 ரூபா 1 ரூபா கேட்கறதுக்கே கஷ்டம். ஸ்கூலுக்கு போகும்போது 8 அணா கொடுப்பாங்க. அந்த 8 அணா கொடுத்துட்டு கணக்கு வழக்கு கேட்பானுங்க போயிட்டு வந்தோடனே. அந்த 50 காசை என்ன பண்ண? எனக்கு ஆரம்பத்தில் 50 காசை கொடுத்துட்டு 2 நாளைக்கு பிரிச்சுக்க சொல்லுவாங்க. இன்றைக்கி 25 காசு, நாளைக்கு 25 காசு. இப்போ நம்ம பையன் இருக்கான்ல, வர்றான் நேராக, பொண்ணு வருது நேராக, ஒரு 500 ருபீஸ் கொடுங்க. எதுக்கு நீங்கள் கொடுங்க சொல்கிறேன். அவன் சொல்லவே மாட்டான் கடைசி வரைக்கும் எதுக்குன்னு. ஒரு 200 கொடுங்க. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு கொடுங்க, வேணான்னு சொல்லலை. ஏன் கொடுக்குறீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறீங்கன்றத சொல்லுங்க. இப்போ நீங்கள் யாராவது சும்மா போய் அந்த வேலை மரத்தில் பறிச்சுட்டு வரீங்களா பணத்தை? இல்லை, நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கஷ்டப்படுறீங்க, யாரோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு கிளைண்ட்டை பார்க்குறீங்க, தேவையில்லாத திட்டு வாங்குறீங்க. அதெல்லாம் எதுக்காக வாங்கிக்கிறீங்க? அந்த மாதம் முடியும் போது சம்பளம் வந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். உங்கள் பையனுக்கு அது வரக்கூடிய பணம் வரக்கூடிய வேல்யூ தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லுங்கள், எப்பா இந்த பணம் கஷ்டப்பட்டு வருது, நான் தரேன், ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வருதுன்னு பார்த்துக்க. நம்மெல்லாம் நம்ம அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தை கண்ணால் பார்த்ததுனால தான் இன்றைக்கி அந்த மணியோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியுது. இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு மணியோட வேல்யூவே தெரியாது. சும்மா அசால்ட்டா 500 1000ங்கிறது இப்போல்லாம் ரொம்ப கேஷுவல். அவங்க கேட்கும் போது எப்படி கேட்குறாங்க? ஒரு 200 ருபீஸ் கொடுங்க. 200 ருபீஸ். நான் என் ஃபீஸே 350 ரூபா தான் இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி நம்ம 200 ருபீஸ் கொடுக்குறோம். ஒரு ஷவர்மாங்கிறான் 100 ரூபா. அன்னைக்கு 100 ரூபாயில் ஒரு குடும்பத்தையே நடத்திடலாம். அவன் சொல்கிறான் ஒரு ஷவர்மா வாங்கணும், 100 ருபீஸ் கொடுங்க, 200 கொடுங்க, கரெக்ட், ஃபைன். நம்ம சாப்பிட முடியல, பசங்க சாப்பிட்றாங்க, சந்தோஷம். ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே யாருமே மரத்துலேருந்து பணத்தை பறிக்கலை.
அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு வேலை. கர்த்தர் எப்படி ரட்சித்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எந்த இடத்துல இருந்தோம், எங்கிருந்து கர்த்தர் கொண்டு வந்தார். அவன் என்ன நினச்சிக்கிறான் தெரியுமா? நாம் இன்னைக்கு காரில் வர்றதையும் நாம் இருக்கக்கூடிய நல்ல ஸ்டேட்டஸையும் பார்த்தோன்னே, அப்பா ஆரம்பத்துலேருந்தே அதானிக்கு சொந்தக்காரரு, அம்மா வந்து அம்பானிக்கு சொந்தக்காரரு, ரெண்டு பேருமே மில்லியனர்ஸாக இருந்தாங்க போல நினச்சிக்கிறான். ஒன்றும் இல்லை, எல்லாம் பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்தவங்க தான், கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். நம்ம தாத்தாலாம் ஏதோ ஒரு ரோட்டில் இருந்தவர் தான். அங்கிருந்து அவர்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருந்ததுனால கர்த்தர் நம்மை உயர்த்தி இருக்கிறார். நம்முடைய பெற்றோர் உண்மையாக இருந்ததுனால, நீதிமான்களாக இருந்ததுனால கர்த்தர் நம்மை உயர்த்தி இருக்கிறார். இன்னைக்கு நாம நீதிமான்களாக இருக்கிறதுனால நம்ம பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறார். அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவன் நீதிமானாக இருந்தால் அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எத்தனையோ பணக்காரன் சந்ததி காணாமல் போயிருச்சு. காரணம் என்ன? அவர்களுக்கு அந்த நீதி தெரியாமல் போனது. உங்கள் பிள்ளைகளுக்கு முதல்ல சொல்லிக் கொடுங்க. உங்கள் விஷன் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே போகணும். அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க எப்படி எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில். அதனால தான் ஆண்டவர் சொல்வார் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நான் உங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கினதையும் அங்கே செய்த அற்புதங்கள் எல்லாவற்றையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி உன் பிள்ளைகள் காதுபட வாசி. 17ஆம் அதிகாரம் யாத்திராகமத்தில் வாசிச்சு பாருங்க. போய் அவன் சண்டை போட்டு வருவான் யோசுவா. அப்போ ஆண்டவர் சொல்வார், நீ இந்த காரியத்தை ஒரு புத்தகத்தில் எழுதி யோசுவாவின் காதுபட வாசிம்பர். எதுக்காக அப்படி சொல்றாரு தெரியுமா? யோசுவாவுக்கு தெரியக்கூடாது நான் சண்டை போட்டு ஜெயிச்சேன்னு. நீ சண்டை போட்டு ஜெயிக்கல தம்பி, உனக்காக கையை உயர்த்தி கொண்டு மேலே ஒருத்தன் உட்காந்துருந்தான். அவன் கை உயர்ந்தா நீ ஜெயிச்சிருப்ப, அவன் கை தாழ்ந்தா நீ தோத்து போயிருப்ப. உன் வெற்றிக்கு நீ மட்டும் காரணம் அல்ல, உனக்கு மேலே ஒருத்தன் உட்காந்து கையை தூக்கிட்டு இருந்தான். இது தெரியணும். பிள்ளைகள் நினச்சிட்டு இருக்கிறாங்க படித்து முடிச்சாச்சுன்னா ஓகே, உடனே அடுத்த மாதம் சம்பளம். அவங்க கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்குறாங்க, என்னடா சம்பளம்? 1.5 லட்சம். அவன் கனவுல இருக்கு 60,000 1 லட்சம் சம்பளம். ஓ, நம்ம அப்படி வந்துடலாம் இப்படி வந்துடலாம். அந்த படிப்பு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு எத்தனை லட்சம் செலவாச்சுங்கிறத அப்பா எப்படி கட்டியிருப்பாருன்னு அவனுக்கு தெரியணும். அப்பாவுக்கு அவ்வளோ சம்பளம் கிடையாது, அப்பா கஷ்டப்பட்டு தான் கட்டியிருக்கிறார். எத்தனையோ பெற்றோர் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கட்டுறாங்க. எத்தனையோ பெற்றோர் இருக்கிறத விற்று கட்டுறாங்க. எப்படியாவது பையனை படிக்க வச்சா போதும்னு நினைக்கிறாங்க. அவன் என்ன பண்ணுறான், இது எப்படி வந்ததுன்னு தெரியாததுனால அங்கே ஹாஸ்டலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு மொத்த காசையும் வீணாக செலவு பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுவான், இல்லை Message அனுப்புவான், டேடி அக்கௌண்ட்டில் ஒரு 10K போட்டு விடுங்க, 5K போட்டு விடுங்க. நம்ம ABCD வந்து K வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுது நமக்கு. அவன் டைரெக்டாக கேக்கு வந்துட்டான், 10K போடுங்க, 5K போடுங்க, இம்மிடியட்டாக ஜிபே பண்ணுங்க. ஜிபே பண்ணுங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேளுங்க, எதுக்கு இரு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், வரட்டும், வந்த உடனே அனுப்புகிறேன்னு சொல்லுங்கள். நான் என் பையன்கிட்ட ஒரு பழக்கம் வச்சுருக்கிறேன், அவன் எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுக்கறது இல்லைன்னு. இந்த Message அவனுக்கு போயிடக்கூடாது.
பழக்கம் வச்சுருக்கேன், உடனே வாங்கி கொடுக்கறது இல்லை. ரொம்ப நாளாக அதை மெயின்டைன் பண்ணுறேன். அவன் எது கேட்டாலும் பார்க்கலான்னு தான் சொல்லுவேன். அவனே சொல்லுவான், நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் எப்போ வாங்கி கொடுக்குறீங்களோ வாங்கி கொடுங்கம்பான். என்ன காரணம் தெரியுமா? வாங்கி கொடுக்க முடியும், என்னிடத்துல காசும் இருக்கிறது. ஆனால் அவன் நினச்சிடக்கூடாது கேட்ட உடனே அப்பா எடுத்து கொடுப்பாடுறான்னு. ஏன்னா எனக்கு வர காசு மரத்துலேருந்து வரல, எங்கேயோ போய் நான் 2 மணி நேரம் கத்தனா மட்டும்தான் எனக்கு காசு. நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஆண்டவர் கொடுக்குறார் ஆஃபரிங், அது வேறு விஷயம். எங்கேயோ போய் ஏதோ ஒரு இடத்துல 2 மணி நேரம் கத்தணும். இப்போ நான் பாஸ்டர்கிட்ட வந்துட்டு நான் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு போனால் யாரும் ஆஃபரிங் கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்று எதிர்பார்க்குறாங்க, இங்கே ஒரு மீட்டிங் நடத்தணும், இங்கே ஒரு ரிசல்ட் வரணும்னு. அதை வந்து ஆண்டவர் செய்யணும், அதெல்லாம் கர்த்தர் செய்கிறார். ஆனால் என்னுடைய வேலை என்ன? நான் ப்ரிப்பேர் பண்ணி வந்து பேசி 2 மணி நேரம் கத்தனா தான் ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்க. அது அவனுக்கு தெரியணும். ஏதோ ஒரு இடத்துல அந்த ஆள் போய் கத்திட்டு வந்து எனக்கு காசு கொடுக்குறான்னு. இன்றைக்கி பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்பா என்ன செய்கிறாரு, ஏது செய்கிறாரு ஒன்றும் தெரில. அதை விட ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன், பிள்ளைகள் கவனிங்க. உன் தாய் வேலைக்கு போகிறவளா இருந்தால்னா நீ ஒரு ரூபா கூட பார்த்து தான் செலவு பண்ணணும். ஏன்னா அவள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவள் படுற கஷ்டம் அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஆஃபீஸில் அவள் படுற வேதனை என்ன, அத்தனை பேருக்கு நடுவில் உட்காந்து எப்படி வேலை பார்க்குறா, உங்கள்கிட்ட எதுவுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. அதுதான் இந்த அம்மாக்கள் அப்பா கிட்ட இருக்கிற பிரச்சனை. அந்த ஆஃபீஸில் ஒரு பெண் தனியாக வேலை பார்க்குறதுங்கிறது, அதுவும் இந்த மாதிரி நாட்டில் வேலை பார்க்குறதுன்ற மாதிரி கொடுமை வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு பிள்ளைங்க படிப்புக்காக அது காலையில் ஓடி போய் ஓடி வருதில்ல. அப்படிப்பட்ட பெற்றோர் வச்சிருக்கிற பிள்ளைகள், உன் தாயினுடைய காசு ஒரு ரூபா கூட நீ பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணணும். விளையாட்டுக்கு செலவு பண்ணிடாது. ஏன்னா அது உன் தாயினுடைய கண்ணீரும் வேதனையும் அவமானமும் சேர்ந்தது அது. ஏன்னா அவள் ஆஃபீஸில் எவ்வளோ கஷ்டப்படுறான்றது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி பிள்ளைகளுக்கு உங்கள் விஷனை கொண்டு போங்க, உங்கள் கஷ்டத்தை கொண்டு போங்க, நீங்கள் படுற பாடுகளை கொண்டு போங்க. அவன் ஏதோ கேஷுவலாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. பெண் பிள்ளைகள் அங்கேருந்து வருது, மம்மி ஒரு சுட்டிதார் 3000 ருபீஸ் அந்த பெற்றோர் வாங்கி தராங்க. ஆனால் அந்த அம்மா 300 ரூபா புடவை தான் கட்டும். அந்த அம்மா நினைக்குது இது நமக்கு போதும். நீங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் விஷனை மட்டும் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே கொண்டு போயிருங்க. நோவா செய்த பெரிய ப்ளஸ், தன்னுடைய விஷனை தன் பிள்ளைகளுக்குள்ளே கொண்டு போயிட்டான். 100 வருஷம் தன் மருமகளோடும் மகன்களோடும் மனைவியோடும் சேர்ந்து பேழையை கட்டினான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.